بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவிலே இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய அந்த ரெண்டு வசனங்களிலே தான் எப்படிப்பட்ட படைப்பாளன் என்பதை சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இயக்கமும் தன்னுடைய கையிலே இருக்கிறது என்பதையும் அங்கே சுட்டிக்காட்டிவிட்டு, அப்படிப்பட்ட அந்த படைப்பாளனான என்னையே நீங்கள் வணங்க வேண்டும், எனக்கு நீங்கள் எதையும் இணை இணையாக்கிவிடக் கூடாது என்று சொல்லி நம்மவர்களுக்கு, மனித சமுதாயத்திற்கு ஒரு அறிவுறுத்தலை அந்த இடத்திலே, அந்த வசனங்களிலே சொல்லித் தந்தான். இதற்கு அடுத்து இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய அந்த ரெண்டு வசனங்களிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா மீண்டும் இந்த திருமறையை பற்றி மீண்டும் பேசுகின்றார். ஏன் ஏற்கனவே லா ரைப ஃபீஹி தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி என்று அல்லாஹ் ஆரம்பத்திலேயே அதை சொல்லிவிட்டான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இதில் நீங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கிற வேதம் என்பதை முன்னதாகவே தெளிவுபடுத்தி விட்டான். இப்ப மீண்டும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சந்தேகம் இருப்பவர்களுக்கான ஒரு பதிலை சொல்ல வருகின்றான். சந்தேகப்படாதீங்கன்னு அல்லாஹ் ஒரு, ஒரு செய்தியை சொல்லிட்டு, இருந்தாலும் சந்தேகப்படுவது என்பது மனித இயல்பு. பலதரப்பட்ட சிந்தனை உடையவர்கள், பலதரப்பட்ட சித்தாந்தங்களை உடையவர்கள், பலவிதமான எண்ண ஓட்டங்களை உடையவர்கள், அறிவிலே ஏற்றத்தாழ்வு உடையவர்கள் மனிதர்கள் என்ற காரணத்தினால் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்பொழுது மீண்டும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சந்தேகத்திற்குரியவர்களுக்கு ஒரு பதிலை இங்கே சொல்ல வருகின்றார். என்ன சொல்றான் பாருங்க. وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ நம்முடைய அடியாருக்கு, நம்முடைய அடியாருன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருளிய இந்த வேதத்திலே நீங்கள் ஐயம் கொண்டவர்களாக இருந்தால், சந்தேகம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்க சந்தேகத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு உபாயம் சொல்லுகிறேன். நீங்க இது போல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள், பார்க்கலாம். நீங்க கொண்டு வந்துட்டா இது அல்லாஹுடைய வேதம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துக்கலாம். உங்களால முடியுமா? நீங்க கொண்டு வாங்க, பார்க்கலாம். ஒரு அத்தியாயத்தை நீங்க கொண்டு வாங்க. அல்லாஹ் இதே போல இன்னொரு இடத்துல நீங்க இது இட்டு கட்டப்பட்டது அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, இந்த திருமறை என்பது முகம்மது என்ற ஒரு தனி மனிதரால் இட்டு கட்டப்படுகிறது என்றெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படி இட்டு கட்டப்பட்டது என்று நீங்கள் சொல்லுவதிலே உண்மையாளர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு பத்து அத்தியாயங்களை கொண்டு வாங்களே. ஏன் அப்படி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, கவிதை எழுதுவதிலே, கவிதை நயம் பட படைப்பதிலே அரபுகள் ரொம்ப கை தேர்ந்தவர்கள். கவிதைன்னு சொன்னாலே அங்கே பொய் இருக்கும். தமிழ்ல கூட சொல்லுவாங்க, கவிதைக்கு பொய் அழகு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பொய்யான கற்பனையான விஷயங்கள்ல கவிதை என்ன செய்வாங்க, கவிதைகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கொண்டு வருவாங்க. ரொம்ப அரபுகள் அதை வந்து கை தேர்ந்தவங்க. அதனாலே அல்லாஹ் சொல்றான், ஒரு பத்து அத்தியாயங்கள் நீங்க, உங்களுக்கு ரொம்ப திறமை இருக்குல்ல, உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு, அதனால ஒரு பத்து அத்தியாயங்களை கொண்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னா சவால் விடுவாங்க. அதே போல இன்னும் சில சூறாக்களில் எல்லாம் என்ன செய்யறான்னு சொன்னா, இதே போன்றது உங்களால் முடிந்தால் கொண்டு வாங்க பார்க்கலாம் சொல்லி சவால் விடுவதை பார்க்க முடியும். இப்ப இந்த இடத்துலையும் அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நீங்க சந்தேகப்படுறீங்க, உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, இது அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்கியதான் என்பதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னா, இதை போன்றது ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று எல்லாம் என்ன சொல்லிட்டு இப்ப சொல்றான், நீங்க கொண்டு வாங்க. அதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, நான் உங்களுக்கு நான் சில செய்திகளை சொல்லுவேன். என்ன விட்டுருங்க, அல்லாஹ் சொல்றான், என்ன நீங்க விட்டுட்டு உலகத்துல நீங்க நிறைய கடவுள்களை வணங்குறீங்கல்ல, முன்னூத்தி அறுபது சிலைகளை வச்சு ஒரு நாளைக்கு ஒரு சிலை வணங்குனாங்க, அவங்களெல்லாம் நீங்க கூப்பிட்டுக்குங்க உதவிக்கு, இது இது போல கொண்டு வர்றதுக்கு அவங்களை எல்லாம் நீங்க அழைத்துக் கொள்ளுங்கள். இல்ல உங்கள தலைவர்கள் இருக்காங்க அல்லவா, பெரும் பெரும் தலைவர்கள் இருக்காங்க அல்லவா, அந்த தலைவர்களை எல்லாம் நீங்கள் ஒன்று கூட்டிக் கொள்ளுங்கள். படித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை எல்லாம் நீங்கள் ஒன்று கூட்டிக் கொள்ளுங்கள். இன்னும் யாரெல்லாம் தகுதி படைத்தவர்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ நினைக்கிறீர்களோ அவ்வளவு நபர்களையும் நீங்கள் கூட்டு அழைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய, உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய, எல்லோரையும் நீங்கள் அழைத்துக் கொள்ளலாம், ஆனா என்ன மட்டும் நீங்க விட்டுருங்க. என்னிடத்துல நீங்க உதவி கேட்கக்கூடாது. என்னிடத்துல நீங்க எந்த உதவியும் நீங்கள் கேட்காமல் என்னை விடுத்து மற்ற எல்லோரையும் நீங்கள் அழைத்துக் கொண்டு இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சவால் விடுறான். இந்த இடத்துல சவால் விட்டுட்டு இப்ப சொல்றான், இன் குன்தும் சாதிக்கு, நீங்கள் சொல்லுவதிலே உண்மையாளர்களாக இருப்பீர்கள் சொன்னா இது இட்டுக்கட்டப்பட்டதுதான். முஹம்மது என்பவர் இட்டுக்கட்டுகிறார், அவர் கவிதை கவிதை வடிவிலே சில கவிதைகளை சொல்லுகிறார், அவர் ஷாயிராக இருக்கிறார். ஷாயிர்னு சொன்னா கவிதை, கவி பாடக்கூடியவர் அப்படி இருக்கிறார். அப்படி எல்லாம் நீங்க ஒரு இட்டுக்கட்டுதல் அவர் சொல்றீங்க அல்லவா, அவர் சிகிர் வைக்கக்கூடியவராக இருக்கிறார், சூனியம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். சூனியத்தின் அடிப்படையில் தான் இந்த திருமுறையை கொண்டு வருகின்ற வசனங்களை எல்லாம் நமக்கு சொல்லுகிறார். அப்படின்லாம் நீங்க சந்தேகத்தை கிளப்பி விட்டு மக்களுக்கு மத்தியில இது மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்களை ஏற்படுத்துறீங்கல்ல, இந்த விஷயத்தில் நீங்கள் உண்மையாளராக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்குங்க, உங்களுக்கு உதவியாளரா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீங்க இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் சொல்லிட்டு பார்த்த சொல்றாங்க. அர்த்தம் சொல்றான், ஃபைல்லம் தஃஅலு ஃபைல்லம் தஃஅலு, அவ்வாறு நீங்கள் செய்யவில்லையானால் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு திரும்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, வலன் தஃஅலு, நீங்க உங்களால முடியவே முடியாது. செய்யலன்னா அப்படின்னா என்னன்னு சொல்ல வந்த அல்லாஹ் அதை சொல்லாம அடுத்து என்னங்கிறத சொல்லாம அடுத்து என்ன சொல்ல போறான்னா உங்களுக்கு நரகம் இருக்குன்னு சொல்ல போறான் அல்லாஹ். பின்னாடி அவன் சொல்ல போறான், அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு சொல்றான், வலன் தஃஅலு, உங்களால முடியவே முடியாது. அரபுல இந்த லன் லாமு நூறு சுக்குன் போட்டு இருக்கீங்களா, லாமுக்கு வந்து ஃபத்தஹா, நூனுக்கு வந்து சா சுக்குன் வச்சிருப்பாங்க. லன் அப்படின்னு போட்டாலே முடியவே முடியாதுன்னு அர்த்தம். என்ன அந்த அந்த காரியம் உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த வார்த்தையை அல்லாஹ் சொன்னா அந்த இதை பயன்படுத்துவான், அந்த வார்த்தையை பயன்படுத்துவான். அதை போட்டு சொல்றான், வலன் தஃஅலு, உங்களால முடியவே முடியாது. நீ யாரை கூப்பிட்டாலும், ஒருத்தர் எவ்வளவு பெரிய ஆளை கூப்பிட்டாலும் சரி, ஜின்னுகளை கூட கூப்பிட்டுக்குங்க, உங்களுடைய உதவியாக சைத்தான்களை கூட நீங்க கூட கூப்பிட்டுக்குங்க. இந்த சைத்தான் மிகப்பெரிய பலசாலி, உங்களை கெடுக்கிறதுல அவன் தான் முதன்மையானவன், அவங்கள கூட நீங்க கூப்பிட்டுக்குங்க. ஆனா உங்களால முடியுமான்னு சொன்னா முடியவே முடியாது, உங்களால முடியவே முடியாதுன்னு அல்லாஹ் உறுதியா சொல்லிட்டு இப்ப சொல்றான், ஃபத்தகுன்னார. அதான் மேல சொல்ல வந்தான், ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் இப்படி செய்யவில்லை என்று சொன்னால் நரகம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ல வந்த அல்லாஹ் இடையில என்ன பண்றான்னு சொன்னா முடியாதுங்கிறத திட்டமா உங்களால முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இப்ப சொல்றான், ஃபத்தகுன்னார, நெருப்பை நீங்கள், நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லதி வகூது அன்னாசு வல் ஹிஜாரா, அது ஜனங்களால், மனிதர்களே, உங்க உங்களில் இருந்துதான் உங்களில் இருந்துதான் என்னை நிராகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, எனக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய, என்னை வணங்காது வேறொன்றை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, என்னுடைய கட்டளைகளை நிராகரிக்கக்கூடிய அந்த மனிதர்களை கொண்டும், அதே போன்று இந்த உலகத்திலே இருக்கின்ற பாறைகளை பார்க்கிறீங்கல்ல, பெரும் பெரும் மலைகள் எல்லாம் பாறைகளால உற்பத்தி ஆகிருக்கும், நாம் பார்த்திருப்போம். அல்லாஹுடைய பிரம்மாண்டம் அது கண்ணுக்கு தெரிகிற பிரம்மாண்டம். கண்ணுக்கு தெரியாத பிரம்மாண்டங்கள் இன்னும் நிறைய இருக்கு பாறைகளாலேயே. அந்த பாறைகளை எல்லாம் நான் நெருப்பாக கொண்டு வருவேன். ஜனங்களையும் எரிக்கட்டைகளாக நான் அதிலே போடுவேன். அந்த பாறைகளையும் நான் என்ன செய்வேன் சொன்னா நெருப்பு கங்குகளாக நான் உற்பத்தி செய்து விடுவேன். அதில்தான் நீங்கள் இருக்க வேண்டும். அந்த நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இது யாருக்கு தெரியுமா? இதை சொன்ன உடனே கொஞ்சம் பயம் வந்து, அல்லாஹ் நான் வந்துட்டு சவாலுக்கு நான் வரல, நான் ஒதுங்கிக்கிறேன், நான் இந்த திருமறையை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அதிலிருந்து ஒதுக்கி கொண்டவர்களுக்கு அல்லாஹ் அதிலே பாதுகாப்பை கொடுத்து விடுகிறான். இல்லை இல்லை, சவாலை நான் எதிர்கொள்ளுகிறேன் என்று சொல்லி கடைசி வரை சவாலை நிறைவேற்ற முடியாமலேயே மரணத்தை சந்திக்கின்ற காபிரி, அப்படிப்பட்ட அந்த நிராகரிப்பாளர்களுக்கு இந்த நரகம் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே திருமறை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மீண்டும் ஒரு முறை சொல்லி காட்டிவிட்டு இதனுடைய விஷயத்திலே நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும், அல்லாஹுடைய வசனம் ஒரு காலும் அது பொய்த்து போவதில்லை, பொய்யாகுவதில்லை, யாராலும் சவாலை எதிர்கொள்ள முடியாது என்பதை உறுதியாக இந்த இடத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு வசனங்களிலே சொல்லித் தருவதை பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நிராகரிப்பாளர்கள் பட்டியலில் இருந்து முழுமையாக விலக்கி நாளை அல்லாஹுடைய இந்த வேதத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக, சந்தேகத்திற்கிடமின்றி ஏற்றுக்கொண்டவர்களாக, அதன்படி வழி நடந்து அல்லாஹுவை அஞ்சி நரகத்தை பயந்து நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே நம்முடைய பட்டோலையை வலதுகரத்திலே பெற்று சுவனம் செல்லக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.